உனக்கென unakkenapirathene.
போதும்டி, கொஞ்ச நேரம் உட்காரு. ம், நல்லா நடக்கணுமா? டாக்டர் டெய்லி முடிஞ்ச அளவுக்கு நடக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வீட்டுக்குள்ள இங்கிட்ட அங்கிட்டு நடந்தா போதுமா? நேத்து நைட்டு ஃபுல்லா உடம்புக்கு முடியாம இருந்த, சரியா தூங்க கூட இல்ல. கொஞ்ச நேரம் படுத்து தூங்குடி. இல்லம்மா, இப்ப இவங்க வருவாங்க, வந்துட்டு போனது வேணா படுத்துக்கிறேன். நீ கேட்க மாட்டியே.
poomari.
என்னங்க வாங்க. ராஜு வாயா.
ஆமாத்த, என்னாச்சு? ஏதோ முடியல அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன poomari?
அது ஒண்ணும் இல்லைங்க, இப்ப பரவாயில்ல. ஐயோ ராஜு, ஏன் கேக்குற? நேத்து சாயங்காலம் நீங்க கொண்டு வந்து விட்டுட்டு போனியா, ஒரு ரெண்டு மணி நேரம் வேணா நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்திருப்பா. அப்புறம் ஃபுல்லா ஒரே அழுகதான்.
அழுகையா? என்னத்த என்னாச்சு?
மா சும்மா இருங்க.
என்னத்தாச்சு நீங்க சொல்லுங்க.
நைட்டு ஃபுல்லா பாத்ரூம்க்கும் ரூமுக்கும் நடையா நடந்திருக்கா. கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை போயிட்டு வந்திருப்பா. ஐயோ அம்மா, என்னடி?
poomari என்ன ஆச்சு?
என்னங்க என்ன ஆச்சுன்னு தெரியல, வயித்துக்கு சேரல. ஐயோ நேத்து ரொம்ப படாத பாடு பட்டுட்டேன்.
சரி வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஆ இப்போ பரவாயில்ல. அது இல்லாம ஆஸ்பத்திரிக்கு வர அளவுக்கு எனக்கு தெம்பு இல்ல. உங்களுக்காக தான் இங்கிட்ட அங்கிட்ட நடந்துகிட்டு இருந்தேன். நீங்க ஆபீஸ் கிளம்புங்க, நான் படுத்து தூங்க போறேன். சரி ராஜு, நீ பேசிக்கிட்டு இரு, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஆ ஐயோ அத்தை வேணாம், நேத்து தான் லீவ் ஆச்சு, இன்னைக்கு ஆபீஸ் போகணுங்கிறதுக்காக காலையிலே சாப்பிட்டு டிஃபனும் எடுத்துட்டு வந்துட்டேன். இருக்கட்டும் அத்தை.
டீ காஃபியாவது?
இல்ல இல்ல அத்தை இருக்கட்டும்.
சரியா, அப்புறம் நீங்க பேசிட்டு இருங்க.
ம். என்னடி என்ன ஆச்சு?
என்னங்க, நேத்து அகத்திக்கீரை வடை சாப்பிட்டோமா, அப்புறம் வெயில ஃபுல்லா நடந்தோமா, அதுதாங்க சேரல.
ஆ
நைட்டு என்ன நல்லா பாடா படுத்திருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு தடவை போயிட்டு வந்திருப்பேங்க.
அச்சோ என்னடி உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நைட்டே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க வேண்டியதானே?
சொல்லல, நேற்று ஃபுல்லாக என் கூட தான் சுற்றிக்கிட்டு இருந்தீங்க. அப்பதான் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க. எதுக்கும் உங்களை தொந்தரவு பண்ணிட்டுன்னு.
நாம ஒரு ஆளா கஷ்டப்பட்டுக்கிடுவோன்னு இருந்துட்ட.
அப்படின்னு இல்லை, சரியா போயிடும் சரியா போயிடும் நானும் நினச்சேன். அம்மாவும் சூடாக இருக்கும்னு சீரக தண்ணி பொரிச்சு கொடுத்தாங்க. ம், எதுக்கும் கேட்கல.
இப்போ
இப்போ கொஞ்சம் பரவாயில்லங்க. ஆனா என்னங்க, கை காலெல்லாம் பயங்கர வலி.
இதுக்கு தான் வெயில்ல நடக்க வேண்டான்னு சொன்னேன்.
இல்லைங்க, அகத்திக்கீரை சாப்பிடாம வந்துட்டு சாப்பிட்டா சேராதான், இப்படிதான் வேலையை காட்டுமா.
அப்படியா?
ஆமாங்க, அம்மாட்ட சொன்னேன், புடிச்சு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்புறம்?
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க, வேணா உங்க மாப்பிள்ளைகிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டேன்.
அடியே நான் எங்கடி வாங்கி கொடுத்தேன்? நீயா தானே வேணும்னு சாப்பிட்ட.
அப்படி அம்மாட்ட சொல்ல முடியுமா? என்னால திட்டுவாங்க.
ம் சரிதான்.
சரி அதை விடுங்க, நீங்க சாப்பிட்டீங்களா?
ம் நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேங்க. காலையில் எழுந்தோடனே ஒரே பசி. சூடாக அம்மா இட்லி வச்சு கொடுத்தாங்க. நாலு இட்லி சாப்பிட்டேன்.
<laughs> சரிடி, நீ ரொம்ப அசந்து போயிருக்க, வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
இல்லை இல்லை, இன்னைக்கு நல்லா தூங்கி எழுந்திரிச்சா சரியா போகும், பார்த்துக்கலாம்.
சரி, I love you.
என்ன திடீர்னு லவ் you?
நீ சிரிக்கணும்ல, அதுக்கு தான் லவ் you சொல்லியும் முகத்துல சிரிப்ப காணோம்.
அது சிரிக்கிற மாதிரி இல்லை, இருந்தாலும் உங்கள் லவ் யூவை ஏற்றுக்கிறேன். லவ் you மாமா.
<laughs> இந்தா.
என்னங்க மல்லிகைப்பூவா?
அப்பா முகத்துல சிரிப்பு வந்துருச்சு.
<laughs> மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நீங்க வந்ததுமே மல்லிகைப்பூ வாசனை வந்தது. கையில இல்லையேன்னு பார்த்தேன். என்னங்க திடீர்னு பூ?
இன்னைக்கு நம்மளோட நாள்.
நம்மளோட நாளா?
ஆமாண்டி, சொல்லு பார்க்கலாம்.
என்ன நாள்? இன்னைக்கு என்ன நாளா இருக்கும்? என்னங்க இந்த மாசத்துல ஸ்பெஷல் நாள்னா ரெண்டு நாள் கழிச்சு உங்க பிறந்த நாள் வருது, அது மட்டும்தான். வேற என்ன ஸ்பெஷல்?
நம்ம ரெண்டு பேத்துக்கு ஸ்பெஷல் ரீ.
ஆ தெரியலையே.
டியே, இன்னைக்கு லவ்வர்ஸ் டே, காதலர் தினம்.
ஆ அது எப்படி நம்ம ரெண்டு பேத்துக்காகும்? நம்ம தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல.
ஏன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா லவ் பண்ணக்கூடாதா? I love you.
<laughs> Love you மாமா.
ம் லவ்வர்ஸ் டேடி ஒரே ஒரு.
என்னங்க அதெல்லாம் முடியாது.
ஆனாலும் டி, உங்க அம்மா வீட்டுக்கு வந்ததுல இருந்து ரொம்ப பண்ற. வீட்டுக்கு வா, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
<laughs> சரி சீக்கிரம் வாரேன்.
ம் இங்க பாரு, நேத்தான் லீவ் போட்டிருக்கேன், அதனால நீ கண்டிப்பா ஆபீஸ் போகணும். கிளம்புறேன். ஆனா எதுவும் ஒண்ணுன்னா எனக்கு கால் பண்ணாம இருக்காத. நேத்து நைட்டு மாதிரி பாத்துக்கலாம், நீ வாட்டுக்கு இருக்காத, புரியுதா? ஏதாவது ஒண்ணுனா உடனே ஃபோன் பண்ணு. நீ ஒருத்தி மட்டும் இல்லடி, ரெண்டு பேரு, மறந்துடாத, புரிஞ்சதா?
சரிங்க.
கிளம்பட்டுமா?
ம் ரொம்ப.
ஹாப்பியா? சரி, கொஞ்ச நேரம் படு, தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் பூ வச்சுக்கோ.
ம்
தூங்கி எந்திரிச்ச உடனே எனக்கு கால் பண்ணு.
ம்
என்ன எல்லாத்துக்கும் ஊங்கிற?
எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. என்னை பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிற. லவ் you மாமா.
லவ் you D என் பொண்டாட்டி. உன்னை கவனிச்சுக்கிறத வேலை எனக்கு வேற என்ன வேலை இருக்கு? சரி, கவனமா இருக்கியா? கிளம்பட்டுமா?
ம்
அவ்வளோதானா?
அவ்வளோதான், எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துதான்.
ம் இப்படியே சொல்லு. நம்ம வீட்டுக்கு வந்தோன்னா நான் என் பையனை தான் கொஞ்சிக்கிட்டு இருப்பேன். அப்போ உனக்கு தான் கடுப்பாகும் பாரு. எல்லாம் கேட்கறப்பவே ஓகே சொல்லணும், இல்லைன்னா நீ தான் ஃபீல் பண்ணுவ.
ஆ அப்படி விட்டுருவேன் உங்களை.
ஆ
எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எனக்கு தான், அப்புறம் தான் உங்க பையன். புரியுதா?
ஆமா, பக்க பக்கமா வாயில மட்டும் வசனம் பேசு, மிச்சப்படி ம்ஹும்.
ஏய்.
<laughs> சும்மா சொன்னேன்டி, கிளம்புறேன்னா.
ம் Ah love யூங்க.
லவ் you D.
என்
ராணி,
ஆ வீரா,
ராணி.
வீரா நான் இங்க இருக்கேன்.
ஓ, என் தேவதை இங்க இருக்கா?
என்ன வீரா?
ராணி, உன்கிட்ட நான் ஒன்னு சொல்லணும், அப்புறம் ஒன்னு கொடுக்கணும்.
சொல்றது சரி, என்ன கொடுக்க போற?
ஆசைய பாரு, என்ன சொல்ல போறேன்னு கேட்க வேணாமா?
சரி வீரா, என்ன சொல்ல போற?
கொடுத்துட்டே சொல்லட்டா?
என்ன வீரா சஸ்பென்ஸ் வைக்கிற? சீக்கிரம் குடு. ஆ சொல்லிட்டு குடு. ஹே வீரா,
I love you Rani.
என்ன வீரா அதெல்லாம்?
ஆமா, என் காதலை ஏத்துப்பியா? நான் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன். உன்னை என் கண்ணா பாத்துக்குவேன். என்னை ஏத்துக்குவியா?
என்ன வீரா இதெல்லாம் எப்படி? ஐயோ வீரா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, அப்படியா நீயும் என்ன லவ் பண்றியா?
ரொம்ப வீரா, என்னோட உலகமே நீதான். எழுந்துரு.
ஓ அப்படியா?
என்ன வீரா இதெல்லாம்? என்னமா நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன பண்ண ராணி, நீ என் பின்னாடியே வந்து என்ன லவ் பண்ண மொத்தல அதெல்லாம் புரிஞ்சுக்கவே இல்ல. இப்போ நீ என் பொண்டாட்டி அனுப்புறவு, ஐயோ அப்பா அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப கவலையா இருக்கு. அதான் இன்னைக்கு லவ்வர்ஸ் டேன்னு சொன்னாங்களா, என் பொண்டாட்டியவும் லவ் பண்ணுவோன்னு ரோஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். பிடிச்சிருக்கா?
ரொம்ப வீரா, சொல்ல வார்த்தையே இல்ல. I love you Veera.
Love you Rani. அட பாவி, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க?
எப்படா இருக்கு?
அதத்தாண்டா கேக்க, என்ன பண்ணி வச்சிருக்க?
என் செல்லம்மாக்காக வந்து இத பார்த்தோன்னே இம்ப்ரெஸ் ஆவால.
அதெல்லாம் சரிடா, எனக்கே தெரியாம எப்படிடா இதெல்லாம் பண்ண?
நைட்டு நீ தூங்கிட்டு இருக்க மொத்தலதான்.
சரி எல்லாம் ஓகே, ஆனா உன் செல்லம்மா எப்போ வருவா?
ஆண்டவேடா வந்துகிட்டே இருக்கா.
எப்போடா? ஒருத்தருக்கு ஒருத்தர் போன்ல கூட பேசக்கூடாதுன்னு ரொம்ப கட்டுப்பாடோட இருந்தீங்க, என்னடா இப்ப வீட்டுக்கேவும்?
டேய், இன்னைக்கு ஒரு நாள் லவ்ல பர்மிஷன் போடலாம்.
சரி இதெல்லாம் பண்ணி தொலைச்ச, என்கிட்டயும் சொல்லிருக்கலாம்ல.
உனக்கு எதுக்கு?
என்னடா ஏன் நந்துவை கூட்டிட்டு வந்து நானும் இம்ப்ரெஸ் பண்ணிருப்பேன்ல.
அதெல்லாம் உனக்கா தோணணும். நைட்டு ஃபுல்லா குப்புறப்படுத்து நல்லா தூங்கிட்டு இப்ப உன் நந்துவை இம்ப்ரெஸ் பண்ணணுமா? ஒன்னும் பண்ண முடியாது, கிளம்பு கிளம்பு.
டேய் ஆனாலும் இதெல்லாம் நல்லா இல்லடா. உன்னோட காதலுக்கும் சரி திருவோட காதலுக்கும் சரி, நான் ஹெல்ப் பண்ணனாலதான்டா உங்க காதல் ஜெயிச்சிச்சு.
அதுக்கு இப்ப என்னங்கிற?
அடப்பாவி,
விடு விடு, உன் காதல்ல பிரச்சனை வரும்ல, அப்ப நானும் ஹெல்ப் பண்றேன்.
டேய் நீ ஹெல்ப் பண்றதுக்காக என் காதல்ல பிரச்சனை வரணுங்கிறியா?
வந்தா பண்றேன்டா.
வந்தா பண்றியா? இவனே பிரச்சனையை உண்டு பண்ணிடுவான் போல. அடப்பாவி, நல்லா பண்றீங்கடா. உன்னை லவ் பண்ணவே ஆரம்பிக்கல, அதுங்குள்ள பிரச்சனையா? Okay okay.
ஏய் புலம்பாம இங்கிட்டு வந்து நில்லு, இப்ப என் செல்லமா வந்துருவா.
தமிழ்.
ஏய் செல்லம்மா, அவா உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வாவ், என்ன தமிழ்? ஐயோ ரொம்ப அழகா இருக்கு.
புடிச்சிருக்கா?
அழகா இருக்கு தமிழ், ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs> உனக்கு இங்க என்ன வேலை?
ரொம்ப சிரிக்காத.
கிளம்பு கிளம்பு.
டேய், இதெல்லாம் அநியாயமா இல்லையா? இது என்னோட ரூம்டா, நீ தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க.
இருந்தாலும் லவ்வர்ஸ் தனியா பேசுவோம்டா.
நந்தினி, ஏன் அங்கேயே நிக்கிற? உள்ள வா.
என்ன, என் நந்துக்குட்டியும் வந்திருக்காளா? நந்துக்குட்டி வாமா.
என்னது நந்து குட்டியா? டேய் குட்டி கிட்டி என்ன பல்ல உடைச்சிருவேன்.
இது உனக்கு தேவையா?
டேய், மரியாதை தெரிஞ்ச பொண்ணுடா, அதனால அப்படித்தான் பேசுவா.
ரொம்ப மரியாதை.
இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
ஓஹோ, சரி சரி, நீ கொடுத்து வச்ச புண்ணியவான் தான்.
<laughs> ஆமாண்டா.
நான் எதுக்கு ஹாசினி வெளியே வெயிட் பண்றேன்னு சொன்னேன்ல, எதுக்கு இங்க உள்ள வர்றதுல என்ன? கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே கிளம்பிடலாம். ம்
செல்லம்மா, ரொம்ப ரொம்ப thanks. நான் சொன்னதும் எனக்காக வந்த பத்தியா?
இருக்கட்டும் தமிழ், சொல்லு எதுக்காக கூப்பிட்ட?
அது வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் டே நமக்கு.
ஏன் எங்களுக்கெல்லாம் இல்லையா? சொல்லு நந்துமா.
டேய் பேசாம இரு.
Okay okay.
டேய், என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விட்றா?
ஓகே ஓகே, பண்ணு பண்ணு.
சொல்லு தமிழ்.
இல்ல செல்லம்மா, உனக்காக.
ஹே, என்ன இது?
I love you Hasini.
ம் ம்
ஓவரா பண்ணாத, அடி வாங்குவ.
நான் ரெடி.
ஐயோ இம்ச பண்றான். Thanks Tamil.
ஆ, நீ என்கிட்ட இஷ்டம் இருந்தா சொல்லலாம்.
அது இல்ல தமிழ், அது மேடம் தயங்குறாங்களே, நாம இருக்கிறனாலயா? சரி ஓகே, வெளியே கிளம்புவோம். ஆ ஹாசினி, நந்தினி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நாங்க வெளியே வெயிட் பண்றோம். இல்ல இல்ல இருக்கட்டும், அது உன் வாய் தான் சொல்லுது, உன் மனசு சொல்லல. நாங்க வெளியே வெயிட் பண்றோம், நீங்க பேசிட்டு வாங்க. <laughs> ஓகே. ம் டேய் கண்ணா.
சொல்லுமா நந்துக்குட்டி.
டேய்
ஓகே ஓகே, சொல்லுமா நந்து.
வா
நந்துமா.
வாடா.
ஐயோ, ஏய் தமிழ்.
என்னடா?
டேய், என்ன தனியா கூப்பிடுறாடா.
கிளம்புடா, போய் தொலை.
வயித்தெரிச்சல்ரா, உனக்கெல்லாம் இந்த சான்ஸ் கிடைக்கலன்னு.
நீ வெளியே போயிட்டாலே நான் தனியா தான் இருப்பேன். கிளம்புடா,
ஓகே ஓகே,
போய் தொலைடா. நீ பேசுறத கேட்கவங்கள அவ பேசாம போயிடுவாடா. எங்க டைமே பத்து நிமிஷம் தான்.
சரிடா, அழுகாத, கிளம்புறேன். நந்துமா வா போலாம்.
ம் போ. என்னாச்சு உனக்கு? லூசு மாதிரி பண்றான். ம்
அப்புறம் செல்லம்மா.
இந்தா தமிழ்.
ஏய் சாக்லேட் எனக்கா?
இல்ல உங்க வீட்ல ஏதாவது சின்ன குழந்தைங்க இருந்தா கொடுத்துரு.
ஹேய்,
என்ன இப்படி கேட்டா?
என்ன சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்துருக்க? பொதுவா பசங்க தானே பொண்ணுங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க.
ஏன் பொண்ணுங்க பையனுக்கு வாங்கி கொடுக்க கூடாதா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஏன் செல்லம்மா எப்பவும் எனக்கு ஸ்பெஷல் தான். சாக்லேட் கொடுத்துட்ட, ஆனா இல்ல லவ்வர்ஸ் டே அதுவுமா லவர்ஸ்குள்ள சொல்லிக்கிறது தானே.
ஏய்
நீ சொல்லாம இருந்தா என் மனசு தாங்குமா?
I love you Tamil.
அப்பாடா, இது போதும், இது போதும்.
என்ன எத்தனை மாசத்துக்கு தாங்கும்?
ஒரு மாசம்தான், அதுக்கப்புறம் திரும்பவும் சொல்லிடணும்.
ஏய், மிந்திலாம் ஆறு மாசம் அஞ்சு மாசம் சொல்லுவ.
இப்ப அது வரைக்கும் தாங்க மாட்டேங்குதுமா. மாசத்துக்கு ஒருக்க, பத்து நாளைக்கு ஒருக்க.
இனி அடிக்கடி சொல்றேன் லவ் you, ஓகேவா?
Double okay.
சரி, நான் கிளம்பட்டா?
வந்ததுமா, பத்து நிமிஷம் டைம் சொன்னேனே.
பத்து நிமிஷம் அப்பதே ஆயிடுச்சு.
ஆ, பத்து நிமிஷத்துல அந்த கண்ணா தான் பேசிட்டு இருந்திருக்கான். நாம இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். ப்ளீஸ் ப்ளீஸ் பத்து நிமிஷம் மட்டும் பேசிட்டு போ.
சரிடா.
நந்துமா அப்புறம் சொல்லுங்க.
என்னடா சொல்ல சொல்ற?
இல்ல நந்துமா, என் வீடு வரைக்கும் என்ன தேடி வந்திருக்க, அதான் எனக்கு ஏதாவது ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கியான்னு.
ஸ்பெஷலாவா?
ஆ
ஆ, ஸ்பெஷலா நீ மறக்க முடியாத அளவுக்கு ஒண்ணு தரட்டா?
ஐயோ, முத்தம் கொடுக்க போறாளோ. சூப்பர் சூப்பர். நல்ல வேளை காலையில எந்திரிச்சு பல் விளக்கி குளிச்சுட்டேன்.
என்ன ரொம்ப யோசிக்கிறான்? டேய் டேய் கண்ணா,
குடுமா நந்து, ஐ அம் வெயிட்டிங்.
குடுத்துறவா?
ம் தாராளமா. ஒன்னு இல்ல ரெண்டு மூணு ஆ பத்து இருபது நூறு கூட ஓகே.
நூறா? கண்ணா பழுத்துருமேடா.
கன்னத்துலயா? ஓகே ஓகே, பழுத்தாலும் பரவாயில்ல நந்துமா, இதெல்லாம் ஒரு சுகம் இல்லையா?
சுகமா? நான் பலார் பலார்னு அரைகிறது உனக்கு சுகமாவா இருக்கும்?
அரைவியா?
ஆமாண்டா, ஓங்கி ஒரு அற விட்டா என்ன பார்க்க மாத்தெல்லாம் உனக்கு அந்த ஞாபகம் இருக்கும், எப்பவுமே மறக்க மாட்டேல.
ம் இதுக்குதான் இவ்வளோ ஃபில்டப்பா?
நீ வேற என்ன நினைச்ச?
நான் ஒன்னும் நினைக்கலாமா?
இல்லையே, நீ ஏதோ நினைச்சிருக்க.
நினைச்சது இப்போ நடக்க போதா? இல்ல இல்ல. சரி சரி, இன்னைக்கு லவ்வர்ஸ் டே வேற. இந்த மூணு வார்த்தையில ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போ.
ம்,
ஒரு வார்த்தை தானே கேக்குறேன்.
வேணாண்டா, இப்படியே டெய்லி கேக்குற. இன்னைக்கு குனிஞ்சு
குனிஞ்சி வெக்கப்பட்டுட்டே சொல்லுவியா?
ஆ செருப்ப கழட்ட போறேன்னு தெரியல. என்னடா மூஞ்சி அப்படி போச்சு?
ஓகே ஓகே, லவ்ல இதெல்லாம் சகஜம் தானே.
ஏண்டா கண்ணா, எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கியா?
என்னம்மா பண்ண சொல்ற, லவ் வந்துருச்சுல.
ம், எங்க வெறும் பேச்சுதான். அங்க பாத்தியா தமிழ ஹாசினிக்காக எவ்வளவு அழகா டெக்கரேட் பண்ணி ரோஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அழகா ப்ரொபோஸ் பண்ணா. இங்க ஒரே வாய் மட்டும்தான். ஆனா உன்னடா, உனக்கெல்லாம் வாய் இல்ல.
காக்கா தூக்கிட்டு போயிருமா?
காக்காலாம் உன்னை தூக்கிட்டு போவாது, கரடி தூக்கிட்டு போயிரும்.
ஓகே ஓகே, உனக்காக என்ன வேணாலும் ஓகே.
அப்பாப்பா, எப்படிடா இப்படி எல்லாம் பேசுறீங்க? பேச்சு மட்டும் இல்ல, இந்த லவ் எல்லாம் உலகத்திலே இருக்காதுடா.
அது என்னம்மா உண்மைதான்.
ம்,
ஹே நந்துமா, இங்க பாருமா. இந்தாமா, I love you.
ஏய் எப்படிடா?
I love you.
அழகா இருக்குடா.
I love you.
ஏய் கண்ணா, போதும்டா.
I love you. I love you.
ஏய், நான் இங்க இருந்து கிளம்பிடுவேன்.
உனக்காக தான் வாங்கினேன். காலேஜுக்கு நீ போகும்போதுல கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த தமிழ் வீட்ல இப்படி டெக்கரேட் பண்ணி ஹாசினியை கூப்பிடுவான்னு எதிர்பார்க்கவே இல்ல. படுவா சொல்லாம விட்டுட்டான். எனக்கு இதானே ஃபர்ஸ்ட் டைம், இன்னும் அனுபவம் இல்லைல. இனி அனுபவம் கூட கூட உன்னையும் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி அழகா கவனிச்சுக்கிறேன். சிரிப்பு மட்டும்தானா?
ம்,
இல்ல அந்த மூணு வார்த்தையில ஒரு வார்த்தை.
போடா.
ஓ thank you.
ஏய் கண்ணா,
இப்பைக்கு போடா போதும். உனக்கு எப்போ பிடிக்குதோ அப்போ மூணு வார்த்தையும் முழுசா சொல்லணும்னு அவசியம் இல்ல, ஒரு ஒவ்வொரு வார்த்தையா.
தோணும் போது சொல்றேன்.
ஓ இது போதும்.
ராம், ஹே ராம்.
ஐயோ, இந்த பொண்ணா எங்க போனாலும் தொல்லை பண்ணிக்கிட்டு காது கேட்காத மாதிரி போயிட வேண்டிதான்.
ராம், ராம் நில்லு. ஹே ராம்.
ஐயோ, உனக்கு என்னமா பிரச்சனை? ஏன் என்ன இப்படி பாடா படுத்துற?
ராம், நான் என்ன பாடா படுத்துறேன்? நீதான் புரியாம என்ன கஷ்டப்படுத்துற.
இங்க பாருங்க, என்கிட்ட தயவு செஞ்சு பேசாதீங்க, என் பின்னாடியே வராதீங்க சொல்லிட்டேன்.
ஏ ராம், என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
இதையே சொல்லாத, அடிச்சேனா?
உனக்கு அடிக்க உரிமை இருக்குன்னா அடி ராம், நான் ஏத்துக்கிறேன்.
ஏ, நீ இப்படி பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. திரும்ப திரும்ப சொல்றேன், நீ சின்ன பொண்ணாச்சேன.
நிறுத்து ராம், நிறுத்து. என்ன நீ என்ன பார்க்க மொத்தம்லாம் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுங்கிற? இங்க பாரு ராம், எனக்கும் இருபத்தோரு வயசு ஆச்சு, மெச்சூரான பொண்ணுதான். என்னமோ என்ன குழந்தை மாதிரி சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுங்கிற? உன்னுடைய குழந்தைய பாத்துக்கிற அளவுக்கு எனக்கு மெச்சூர் இருக்கு.
ஏய், ஏன் பாப்பாவை பத்தி நீ பேசாத. இப்ப என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல ராம், வெயிட் பண்றேன். எத்தனை நாள் இல்ல எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, ஆனா உன்னை தவிர நான் யாரையும் நினைக்க மாட்டேன், கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன். நீ யார் என்னன்னு முழு டீட்டெயில் எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு ஒன்னு பிடிச்சிருக்கு. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க எப்போ ஓகே சொல்றியோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
ஓகே ராம், வெயிட் பண்றேன். அடுத்த ஜென்மத்துல பிறந்து வந்தாவது உனக்கு மனைவியா.
பிளீஸ்ங்க, எனக்கு இந்த வார்த்தையெல்லாம் கேட்க பிடிக்கல. என் மனசுல ஒருத்தைய நினைச்சிட்டேன், அந்த இடத்துல இன்னொரு ஆளை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. தேவையில்லாம உங்க மனசுல ஆசையை வளர்க்காதீங்க. எதனால உங்களுக்கு என்ன பிடிச்சதுன்னு எனக்கு தெரியல. உங்ககிட்ட கடுமையா பேச முதல்ல எனக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா புரிஞ்சுக்கோங்க, என்னால.
ஓகே ராம், புரியுது. நீ என்ன கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறேல, நானும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். ஆனா ராம், உன் மனசுல எனக்குன்னு ஒரு இடம் எப்பயாவது வரும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
உனக்கு எவ்வளவு பொறுமையா சொன்னாலும் புரியாதா?
புரியுது ராம், அதான் நான் வெயிட் பண்றேன்னு சொல்றேனே.
சரி ஓகே, கிளம்புங்க.
நான் வெயிட் பண்றேன் உனக்கு.
வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டேல, எத்தனை வருஷமா இருந்தாலும் ஓகே தானே?
ஆ
பத்து வருஷம், இருபது முப்பது வருஷம் இதெல்லாம் இப்படி பேச நல்லா இருக்கும்.
ம் வெயிட் பண்றேன் ராம்.
இத போய் அப்படியே உங்க அண்ணன் கிட்ட சொல்லிப்பாரு. என்ன சொல்றான்னு வந்து என்கிட்ட சொல்லு, அப்புறம் என் முடிவை நான் சொல்றேன்.
ராம்.
போ, உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு என்கிட்ட முடிவு சொல்லவா?
இல்ல ராம், அண்ணன் கிட்ட.
எந்த அண்ணன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்காம முப்பது வருஷமா வீட்லயே வச்சிட்டு இருக்கான்னு நானும் பாக்குறேன். போ, உங்க அண்ணன்ட்ட கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லு.
ஆ
ஃபர்ஸ்ட் உங்க அண்ணன்ட்ட பேசு, அப்புறம் என்கிட்ட வந்து பேசு. அது வரைக்கும் தயவு செஞ்சு என்கிட்டயே வராத, புரியுதா?
சரி ராம், கேட்டு வந்துட்டு சொல்றேன்.
ம் ஓகே, கிளம்பு.
ம்.
இன்னைக்கு லவ்வர்ஸ் டே. ஒரு விஷ் பண்ணிருக்கானா இல்ல லவ் you சொல்லிருக்கானா? ஒண்ணுமே இல்ல. நானும் காலையில இருந்து சொல்லுவான் சொல்லுவான் எதிர்பார்த்து சாயங்காலமே ஆயிடுச்சு. இரு இரு, இத வச்சே உன் கூட சண்டை போடுறேன். வீட்டுக்கு வருவேல, வா உன்னை கவனிச்சுக்கிறேன். வர வர பொண்டாட்டி மேல உனக்கு அக்கறை இல்லாம போச்சுடா.
வாசுகி
வந்துட்டியா? ம், இப்படி முகத்தை வச்சுக்க கூடாது, பாவம் போல வச்சுக்குவோம். அப்பதான் என்னன்னு கேட்பான். ம், ஓகே.
வாசுகி,
இங்கதான் இருக்கேன்.
என்னம்மா இங்க தனியா உட்காந்துருக்கா? ஹால்ல அம்மா தங்கச்சி கூட உட்காந்துருக்க வேண்டியதானே?
இப்பதான் ஹால்ல இருந்து எந்திரிச்சு உள்ள வந்தேன்.
ஓ அப்படியா?
என்ன டல்லா இருக்கேன்னு கேளுடா.
சாப்பிட்டியா?
டல்லா இருக்கேன்னு கேளுனா சாப்பிட்டியாவா?
வாசுகி ஒன்னதான், சாப்பிட்டியா?
நீ வராம என்னைக்கு சாப்பிட்டிருக்க?
ஓ சரி சரி, வா சாப்பிடலாம்.
என்ன இப்பவே வா.
எனக்கு பசிக்குதுமா.
எனக்கு பசிக்கல.
ஹம், என்னாச்சு
பா, இப்பதான் கேட்கணும்னு தோணுது.
சொல்லு, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல.
என்னன்னு சொன்னாதான் தெரியும். மூஞ்ச மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படி தெரியும்?
ம், புருஷனா எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
என்னம்மா என்ன பிரச்சனை?
ம், இனி இவன்கிட்ட புலம்புறது வேஸ்ட்டு. லவர்ஸ் டேங்கிறதே மறந்துட்டான் போல.
என்ன வாய்க்குள்ள முணுமுணுக்கிற?
ஏன் வாய்டா, அதுவும் முணுமுணுக்க கூடாதா?
சரி சரி, முணுமுணுத்துக்கோ.
என்னங்க
உனக்கு இப்ப என்ன வேணும்?
என்ன வேணும்னு சொன்னா உடனே கொடுத்துருவீங்களா?
நீ சொல்லு, என்ன வேணும்?
சாக்லேட் வேணும்.
ஆ
சாக்லேட் வேணும்.
ஓ இவ்வளவுதானா? இந்தா.
என்னடா சாக்லேட் கேட்ட உடனே எப்போடா?
அதான் அப்படிதான், இந்தா.
வாவ் சூப்பர்ரா. ஆனா பத்து ரூபா சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்க. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அப்படி வாங்கிட்டு வந்திருக்க கூடாதா?
போதும், இனிப்பு அளவா சாப்பிடு.
நான் ஏன் அளவா சாப்பிடணும்? எனக்கு என்ன சுகரா?
ஃபியூச்சர்ல வராம இருக்குமா?
என்னங்க அவ்வளோதானா?
சரி சாப்பிடு. கேக்குறத கொடுப்பியான்னு கேட்ட, கொடுத்துட்டேன். இன்னும் என்ன?
இன்னும் நான் நினைச்சது வரல.
என்ன வரல?
வரல.
என்ன
எருமை பண்ணி, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமாடா?
என்ன நாள்?
இது கூட தெரியல. உன்னை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு. என்ன சொல்லணும், வேஸ்டடா நீ. ஊருக்குள்ள அவ்வளோ பேரும் லவ்வர்ஸ் டேன்னு அழகா கொண்டாடுறாங்க. அவங்க அவங்க லவ்வருக்கு எப்பெல்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுக்காங்க தெரியுமா? நீ எனக்கு பத்து ரூபா சாக்லேட். சரி ஓகே, நீ ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துட்டா இருக்கட்டும். ஒரு லவ் you சொல்லிருக்கியாடா?
வாசுகிமா, காதலர் தினம்லாம் வருஷத்துக்கு ஒரு நாள் லவ் பண்றவங்க கொண்டாடுறது. நம்ம தான் டெய்லி லவ் பண்றோமே, நமக்கு எதுக்கு காதலர் தினம்?
அப்படிங்கிறியா?
ஆமா, நம்ம தான் டெய்லி லவ் you சொல்லிக்கிறோம், டெய்லி லவ் பண்றோம். பிறகு எதுக்கு வருஷத்துல ஒரு நாள் மட்டும் லவ்வர்ஸ் டே கொண்டாடணும்?
ஆமால.
ஆ ஆமா தானே லூசு, இதுக்கு போய் இப்படி உட்காந்துகிட்டு இருக்க?
ஆ சரிதான். ஏ இல்ல இல்ல, நீ என்ன பேசி குழப்புற. அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு லவ்வர்ஸ் டே. ஏன்னா எனக்கு டெய்லியா கிஃப்ட் வாங்கி கொடுக்குற? இன்னைக்கு எனக்கு ஏதாவது கிஃப்ட் வேணும்.
அதான் சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கேனே, சாப்பிடு.
ஏய் இது கிஃப்டாடா?
வேற கிஃப்ட்லாம் என்னால் பண்ண முடியாது.
போ, அப்பவே நினைச்சேன் நீ இப்படிதான் பண்ணுவ. உன்னை நம்பி கல்யாணம் பண்ணி ஏமாந்துட்டேன். இப்படியே பேசி பேசியே எதுவும் செய்ய மாட்டான்.
என்ன?
போடா, சிரிக்காத.
சரி, உள்ள ரூம்ல போய் டேபிள்ல ஒரு பேக் வச்சிருப்பேன், அத போய் போட்டுட்டு வா.
போட்டுட்டு வரவா? என்னதுடா?
உள்ள போய் பாரு.
என்னங்க சொல்றீங்க? கிஃப்டா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உனக்கும் பிடிக்கும்னு வாங்கி வச்சிருக்கேன். பேக்கை எடுத்துட்டு வரக்கூடாது, நீ போட்டுட்டு வா.
ட்ரெஸ்ஸா? சொல்லுங்க.
மாடு, உள்ள போய் போட்டுட்டு வான்னு சொல்லிட்டேன். ட்ரெஸ்ஸான்னு கேட்டேனா?
ஓகே ஓகே, வெயிட் பண்ணு, பத்து நிமிஷத்துல வந்துடுறேன்.
ம்.
திரு, என்னடா அப்படி பாக்குற?
நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓவியம்.
திரு, எப்படி இருக்கு?
பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு வரைஞ்ச ஓவிய மாதிரி அழகா இருக்க.
டேய், நம்பவே முடியல. நீ ஏன் எனக்கு இந்த ட்ரெஸ் எடுத்த?
ம்.
எனக்கா?
இல்ல, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு.
திரு,
பிடிச்சிருக்கா?
ரொம்படா. ஐயோ, என்னால நம்பவே முடியல. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் தெரியுமா? அதுவும் இந்த மாதிரி Dress நான் இது வரைக்கும் போட்டதே இல்லடா.
அதனாலதான் மாமா பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்தேன்.
ஆஹா, மாமாவா?
I love you.
Ah, Thiru.
I love you Vasuki.
ஏய், அப்பனா உனக்கு இன்னைக்கு லவ்வர்ஸ் டேன்னு தெரியுமா?
ம்.
இந்த Dress எப்போ எடுத்த?
உன்னை காலேஜில் விட்டுட்டு திரும்ப வர மொத்தல
என்கிட்ட ஏன் சொல்லல?
சஸ்பென்ஸா கொடுக்கலாம் தான்.
டேய், I love you டா. Love you love you love you so much.
அவ்வளோதானா?
ஏய், ஆமா, என்னமோ சொன்ன, வருஷத்துல ஒரு நாள் லவ் பண்றவங்க தான் லவ்வர்ஸ் டே கொண்டாடுவாங்கன்னு. நீ எதுக்குடா கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்த?
நாம எப்பவும் வருஷம் ஃபுல்லா டெய்லி லவ் பண்றதா. ஆனா வருஷத்துல ஒரு நாள் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்து லவ் சொல்லிக்கலாம்.
லவ் யூடா.
லவ் யூடி என் தங்கம்.
விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன், எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன், மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன், பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன். இனி உன் மூச்சை கடன் வாங்கினான்.
சக்தி, எப்போ வருவ?
பியூட்டி, நேத்து தானே ஊருக்கு வந்தேன், அதுங்குள்ள எப்போ வருவேன்னு கேக்குற?
ஆ ஓகே ஓகே, நீ உன்னோட வேலையை பாரு, நான் சும்மா தான் கேட்டேன்.
என்னம்மா ரொம்ப மிஸ் பண்றியா?
ஆமா சக்தி, நேற்று நைட்டு கூட நீ பக்கத்துல இல்லாம தூக்கமே வரல. சும்மா என்னோட ஃபீலை சொல்றேன். நீ அதுக்காக உன் வேலையெல்லாம் முடிக்காம வேகமா எனக்காக வர வேண்டாம். இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது எனக்கு ஃபோன் மட்டும் பண்ணு.
சரிம்மா, ஆனா கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வந்துடுறேன்.
ம் சரி சக்தி.
என்ன பண்ற?
சும்மாதான் நம்ம ரூம்ல தான் உட்காந்துருக்கேன்.
இன்னைக்கு என்னென்ன வேலை பார்த்த?
என்ன சக்தி, என்னென்ன வேலை பார்த்தேன்னு கேக்குற?
இல்ல நான் இல்லாம அம்மா எதுவும் உன்னை டார்ச்சர் பண்ணாங்களான்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மாவெல்லாம் நீ எதுவும் நினைக்காத, நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா சொல்ற?
சரி ஓகே, கவனமா இரு. நான் வேலையில இருப்பேன்னு நினைக்காத. எப்ப வேணாலும் எனக்கு கால் பண்ணு.
ஆ சரி சக்தி.
இனி யாரும் ரூம்ல ரூம்ல வந்து உட்காந்துக்கிட்டு என் நேரமும் போனு இவள.